ஓம் சக்தி. நான் 2002லேருந்து தான் அம்மாவோட பழக்கம். ஸோ வந்த அன்னையிலேருந்தே எனக்கு வாழ்க்கையில் வந்து படிப்படியாக மாற்றங்கள் வந்தது. 2010ல் ஒரு பெரிய மேஜர் விஷயம் ஒன்று நடந்தது. எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும்னு சொன்னாங்க. ஸோ பண்ணுறதுக்கு ஃபுல்லாக கூட இருந்து நான் பார்த்துக்கிறேன், கவலைப்படாதன்னு சொல்லி இன்னைக்கு அவர் நல்லா இருக்காரு, கோவிலில் பூஜை பண்ணுறாரு, நல்லா இருக்காரு அவர். ஸோ அவரோட வாய்ஸில் எதுலேயுமே, ஏன்னா ஆப்ரேஷன் நடந்தது தொண்டையில். இங்கே வந்து அம்மாவை பார்த்து அங்கே இருக்கிற சுத்து தெய்வங்கள் எல்லாரும் வச்சிருக்காங்க, எல்லா தெய்வங்களையும் நம்ம சேவிக்கலாம். மெயினா வந்து அம்மாக்கு நினைச்சுண்டு இங்க வந்து எது நடந்திருந்தாலும் அதை அம்மா நல்லபடியா சந்தோஷமா நிறைவேற்றி கொடுப்பா. ஸோ அந்த ஒரு சக்தி அம்மாக்கு இருக்கு. நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதே மாதிரி உங்க வாழ்க்கையிலையும் எல்லாரோட வாழ்க்கையிலையும் நல்லது நடக்கிறதுக்காகவும் நல்லது நினைக்கிறதுக்காகவும் இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா எடுத்துட்டு எல்லாரும் இந்த கோவிலுக்கு வந்து அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு உங்க பிரார்த்தனைகளை முடிச்சுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
எனக்கு வந்து 2013லேருந்து தான் அம்பாள் அறிமுகம். இவ என் தங்க தான் எவ்வளவோ சொல்லியிருக்கா, ஆனால் எனக்கு வரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல. என் குழந்தை, என் பொண்ணு கல்யாணம் ஆகி 8 வருஷத்துக்கு மேலே குழந்தை இல்லை. இங்கே வந்து அம்பாளை சேவிச்சு பிரார்த்தனை பண்ணதுக்கப்புறம் 2016 குழந்தை பிறக்கும்னு சொன்னாங்க. அதே மாதிரி பிறந்தது. அப்புறம் என் பையன் லைஃப்லேயும் பிரச்சனை இருந்தது, அதுவும் கொஞ்ச நாளில் சரியாக போகும். வெளிநாட்டில் இருக்கான், மனைவியோட பிரச்சனை, அப்புறம் அவங்க வீட்டுக்கு அவ்வளோ சேர்ந்து இப்போ நல்ல குழந்தைகளோட நல்லா சௌரியமாக இருக்காங்க. எல்லாரும் கோவிலுக்கு வந்து அம்பாளோட அனுகிரகத்தை பரிபூரணமாக பெற்றுக்கணும். இருந்தாலும் எங்களோட அனுபவத்தை சொல்லணுங்கிறதுனால.